அன்றாடம் திண்டாடுகின்ற நிலையிலே பஞ்சமும் பட்டினியும் தலைவிரித்தாடுகின்ற இந்த கிராமத்திலே சாதித்திருக்கிறீர்கள் என்றால் இது அமெரிக்காவிலே உயர் மட்ட இன்பங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு ஏசி ரூமிலே கற்கின்ற மாணவர்களை விட சாதனை வீரர்கள் என்று உங்கள் அனைவரையும் நான் போற்றிக் கொண்டு, நீங்கள் நாளைய இந்த மண்ணுக்கு வெறும் மண்ணாக போய்விடக் கூடாது. மறைந்து மண்ணோடு மண்ணாகி மரணித்து வெறும் மண்ணுக்குள் புதைக்கப்படுகின்ற வெறும் ஜடங்களாக சடங்களாக நீங்கள் இந்த பனிரெண்டு பேர் ஆகிவிடக் கூடாது. நான் கற்றேன், நான் சாதித்தேன், பல்கலைக்கழகம் நுழையப் போகிறேன். பல்கலைக்கழகம் என்பது எனது, அதுதான் கல்வியை பசி பிடித்த நாய் இறைச்சி தட்டை நோக்கி பாய்ந்து பாய்ந்து தின்னுவது போன்று அறிவை நோக்கி பல்கலைக்கழகம் சென்று பாய்ந்து பாய்ந்து தின்பதற்காக அறிவு பசியோடு நீங்கள் இந்த கிராமத்திலிருந்து சென்று நீங்கள் வெறுமனே வெறும் சாதாரண ஒரு அறிவோடு வரக்கூடாது. சாதனை படைப்பவர்களாக இந்த மண்ணுக்கு மட்டுமல்ல தேசத்துக்கே மகுடம் சூட்டும் ஒரு பெரும் அறிவியல் சொத்தாக வர வேண்டும் என்று உங்களிடம் நான் எதிர்பார்க்கிறேன். வெறுமனே நீங்கள் நான் உண்டு என் பாடுண்டு எனக்கேன் வீண்வம்பு என்று வாழ்கின்ற சுயநலவாதிகளாக வாழ்ந்துவிடக் கூடாது. நான் கற்றேன், கற்றுக்கொண்டிருப்பேன், மண்ணறை வரை கற்பேன், சாதிப்பேன். எனக்கு மாத்திரமல்ல, என் குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, என் இந்த கிராமத்துக்கும் சேவை செய்வேன். மனிதம் வாழ நான் வாழ்வேன், மனிதாபிமானத்தோடு நான் இருப்பேன். நான் ஒரு வைத்தியனாகி நான் உழைத்து மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் கட்டி மற்றவர்களுக்கு பொறாமை வருகின்ற அளவு நான் வாழ மாட்டேன். நான் உழைத்து என் குடும்பமும் நன்றாக வாழ்ந்து என் ஊரும் நன்றாக வாழ்ந்து இந்த மாவட்டமும் தேசமும் சர்வதேசமும் நன்றாக வாழ்வதற்கு மானிட சமூகத்துக்கு பங்களிப்பு செலுத்துவேன். இன்று நாம் பெனடோலை கூட கண்டுபிடிக்கவில்லை, சித்தாலவையை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் கண்டுபிடித்திருப்பதெல்லாம் பிரியாணியை கண்டுபிடித்திருக்கிறோம். நாம் கண்டுபிடித்தது பிரியாணி வகைகள். ஆனால் மனித சமூகம் வாழ்வதற்காக இன்று பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த அந்த மாபெரும் மனித குலங்களுள் நாங்களும் இந்த மனித சமுதாயம் வாழ்வதற்காக, மனிதன் வாழ்வதற்காக அல்ல, மனிதம் வாழ்வதற்காக என்ற நான் சாந்தி நகர் கிராமத்தில் இருக்கிறேன். இந்த கிராமத்து பாசையோடு சென்று நகரத்துக்குள் சென்று அந்த பல்கலைக்கழகத்துக்குள் சென்று அங்கே நன்றாக மேய்ந்து படிப்பதை நன்றாக படித்து நானும் மனிதாபிமானம் உள்ள வைத்தியனாக, மனிதாபிமானம் உள்ள இன்ஜினியராக, மனிதாபிமானம் உள்ள ஆசானாக மனிதாபிமானம் உள்ள அதிபராக நான் வாழ்வேன். என் பிள்ளை நன்றாக வர வேண்டும், என் மனைவி மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பது அல்ல நோக்கம். பண்பாடும் ஒழுக்கமும் நிறைந்த கல்வியை பெற்று சாதிப்பேன் என்ற சாதனை நோக்கத்தோடு நீங்கள் பல்கலைக்கழகம் நுழைய வேண்டும். அங்கே நீங்கள் நன்றாக கற்க வேண்டும், ஆங்கிலத்தில் புலமை பெற வேண்டும். இந்த நாட்டிலே எண்பது வீதமான சிங்கள சகோதரர்களோடு பேசுவதற்கும் கலந்துரையாடுவதற்கும் சிங்கள மொழியை நாங்கள் கற்க வேண்டும். சிங்கள மொழியிலே பாண்டித்யம் பெற வேண்டும், ஆங்கில மொழியிலே பாண்டித்யம் பெற வேண்டும். சர்வதேசத்துக்கு சென்று ஆங்கில மொழியில் உரையாற்ற வேண்டும். பாராளுமன்றம் சென்று ஆங்கிலமும் சிங்களமும் தெரியாமல் தடுமாறுகின்ற நாளைய அரசியல்வாதிகளாக நீங்கள் மாறிவிடக்கூடாது. வெறுமனே அரசியல்வாதி என்று கூறி பாராளுமன்றம் சென்று எங்களுடைய உரிமைகளை பேசுவதற்கு மொழி தெரியாமல் தடுமாறுகின்ற அத்தகைய தலைவர்களாக வரக்கூடாது. நீங்கள் இந்த பல்லின சமூகத்தோடு ஒன்றாக வாழ்வதற்கு, நன்றாக வாழ்வதற்கு மொழி புலமை தேவை. எனவே பனிரெண்டு பேருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், உங்களுக்கு மொழிகள் படிக்க வேண்டுமா, என்னை அணுகுங்கள். நீங்கள் வெறுமனே சின்ன சின்ன ஆசைகளோடு சென்று குஞ்சு முட்டி சோறாக்குகின்ற ஒரு கல்வியோடு வரக்கூடாது என்று கூறி, நாம் இருக்கின்ற இந்த நூற்றாண்டு century of explosion of knowledge என்ற century of explosion of knowledge, அறிவு வெடித்து சிதறுகின்ற நூற்றாண்டு, அறிவு நூற்றாண்டு அல்ல, அறிவு வெடித்து சிதறுகின்ற நூற்றாண்டுக்கு இந்த குழந்தைகளை நாம் தயார்படுத்த வேண்டும். விவசாயிகளாக, வியாபாரிகளாக அல்ல, தொழில்நுட்பத்தின் உச்சத்தில் இருக்கின்ற நாம் நாம் தொழில்நுட்பத்தை அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் காட்டிக் கொடுக்கின்ற, அவர்கள் காட்டித் தருகின்ற அதை படித்து அவர்களுக்கு இன்னும் தொழில்நுட்பம் படித்துக் கொடுக்கின்ற சாந்தி நகர் மக்களை நான் உங்களால் முடியும், முடியாது என்று ஒன்றுமில்லை. நம்பிக்கையோடு பயணம் செய்யுங்கள். நம்பிக்கை எனும் நார் நம் கையில் இருந்தால் உதிர்ந்த பூக்களும் ஒவ்வொன்றாய் வந்து ஒட்டிக்கொள்ளும். அது தானாக மாலையாக உன் கழுத்தில் வந்து அணிந்து கொள்ளும் என்ற நம்பிக்கையோடு புறப்படுங்கள் என்று கூறி இந்த நிகழ்வை அழகாக நடாத்திய இந்த ஆழிய சங்கம், இந்த மக்கள், தனவந்தர்கள், உதவி செய்தவர்கள், மன்சூரா என்றால் ஹிஷாம் தம்பி எனக்கு ஞாபகம் வருவார், அவர் இங்கே காணவில்லை. அந்த மன்சூரா ரெஸ்டாரண்ட் இன்னும் பல நிகழ்வுகளுக்கு இதே போன்று இங்கு உதவி செய்தவர்கள் இன்னும் உதவி செய்து எதிர்வருகின்ற எல்லா நிகழ்வுகளையும் சிறப்பாக நடாத்த வேண்டும். அப்போது நான் உரையாற்ற மாட்டேன், இந்த மண்ணின் மைந்தர்கள் உரையாற்றுவார்கள் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.